வந்து நாயகனா முருக சரஸ்வதியா கந்தருக்கு மெம்பருந்தா என் கட்சி நல்லா
கணபதியே
அவருக்கு மெம்பருந்தா கரிச்சாலி வாகனமா ஆனமுக பிள்ளையார அரசடி விநாயகனே குலசேகர பிள்ளையார குருவாதமா.
என்னுடைய ரத்தம் பிறந்தவன் குழந்தைகள் ஈரேழு 14 ஆண் குழந்தைகளுக்கும் தானே சாமி.
ஆமா
அந்த எட்டு எட்டு பேராலே கல்லாம் விரலோ கல்லாம்
ஆமா கண்ணே விரடே கல்லா விரடே கல்லா.
சாமி. அந்த
ஆமா அம்மா இந்த எட்டே நல்லா எட்டே விரலே கல்லா விரலே கல்லா. இந்த எததானோரே எததானோரே கணையாளி கணையாளி. ஆமா ஆமா கண்ணே விரலே கல்லா விரலே கல்லா. ஆமா அம்மா இந்த பத்தே நல்லா பத்தே விரலே கல்லா விரலே கல்லா. அம்மா இந்த பதிஞ்சாதோரே பதிஞ்சாதோரே கணையாளிய கணையாளியே.
என்னுடைய அண்ணன் கூட்டம் குழந்தை ஈரேழு 14 குழந்தைகளுக்கும் தானே இந்த 10 வீரர்களுக்கெல்லாம் பதிந்ததொரு இணையாளி பதிந்ததொரு இணையாளி
ஆமா இந்த பதிஞ்சாதோரே கணையாளி இந்த பதிஞ்சாதோரே கணையாளி.
குழந்தைகளுக்கு எனக்கு 8 வீரர்களுக்கெல்லாம் அடசாமி எனக்கு ஏற்றதொரு இணையாளி ஏற்றதொரு இணையாளி.
அப்பா இந்த ஏற்றாதோரே கணையாளி இந்த ஏற்றதோரே கணையாளி.
என்னுடைய அண்ணன் கொடுத்த குழந்தை 14 குழந்தைகளுக்கும் தானே ஐயோ எனக்கு 3 சுத்தி 3 நாட்டிலே எனக்கு ஒரு முகப்பூ வச்ச அதங்கரணம் முகப்பூ வச்ச அதங்கரணம்.
ஆமா அப்பா இந்த முகப்பு வச்சோ அலங்காரானா. குழந்தைகளுக்கு இந்த மதப்பு வச்ச அலங்காரானா.
அட சாமியே, இந்த நாடு சுத்தி நல்ல
அப்பா ஆசாரிமார்களா,
அண்ணங்கூடத்த குழந்தைகளுக்கு இந்த நறுக்கு வச்ச தங்கரணம், நறுக்கு வச்ச தங்கரணம்.
அப்பா இந்த நறுக்கே வச்ச அலங்காரானா, இந்த நறுக்கே வச்ச அலங்காரானா.
அண்ணங்கூடத்த குழந்தைகளுக்கு தானேயாம் எங்க அண்ணமார் குழந்தைகளானதையாம் ஏன் இந்த வேட்டையாடி விளையாடும்
ஆமா ஆமா.
குழந்தைகளுக்கு இந்த வில்லகம்பு தங்கத்திலே, வில்லகம்பு தங்கத்திலே.
அம்மா இந்த வேட்டையாடி விளையாடும் எங்க அண்ணன் குழந்தைகளுக்கு இந்த வில்லாம்பு தங்கத்திலே, இந்த வில்லாம்பு தங்கத்திலே.
அடசாமி என்ற போலகம்பு விளையாடும்
அப்பா
எங்க அண்ணன் கூட்டத்த குழந்தைகளுக்கு இந்த பந்துகளும் பம்பரங்கம் பம்பரங்கோ தங்கத்திலே.
அப்பா இந்த பம்பாரங்கோ தங்கத்திலே, இந்த பம்பாரங்கோ தங்கத்திலே.
அண்ணன் கூட்டத்து ஈரேழு 14 குழந்தைகளுக்கும் பாலம் விளையாட பம்பரங்க தங்கத்திலே, வேட்டையாடி விளையாட வில்லம்பு தங்கத்திலே, இப்படியெல்லாம் செய்யும் ஆண் குழந்தை ஈரேழு 14 குழந்தைகளுக்கும் ஆமா கணையாளி மோதிரங்களும் சைனும் பதக்கங்களும் கைக்கேற்ற காப்புகளும் இதெல்லாம் தங்கத்துல பண்ணணும்.
ஆமா சரி, தங்கத்திலே செய்ய வேணும் அப்பா. ஆமாம், இந்த மாதிரி செய்ய வேணும். ஆம், பதக்கங்களும் காப்புகளும். சரி, சரிங்க சாமி.
அது மட்டும் இல்லாம இந்த பெண் குழந்தை இரண்டுகளுக்கும் தானே நான் நாளைக்கு கொண்டு போய் பிறந்த வீட்டுல போய் நகரத்துக்கு அலங்காரமானது பண்ணி பார்க்கணும்னு சொன்னா என்னுடைய பத்தாம் பிறந்தவன் பிள்ளைகளுக்கு தானே ராணிக்கு மூக்குத்தியம் மூக்குத்தி சிந்தாக்கு சிந்தாக்கு
ஆமா சரி, ஆமா ஆமா கண்ணன் சிந்தாக்கே சிந்தாக்கே.
சாமி அந்த போவச்சம் போவச்ச ஒட்டியாம் ஒட்டியாம்
இந்த முகத்தையே முகத்தையும் சிந்தாக்கே சிந்தாக்கே.
சிந்தாக்கு சிந்தாக்கு
அம்மா இந்த முகப்பே வச்சோம் முகப்பே வச்ச கண்ணாடியா கணையாளியா. ஆமா ஆமா கண்ணே அம்மாளங்கே கம்மாளதே
சாமி இந்த காதோரம்
ஆமா.
காதோரம் மைவாட்டி மைவாட்டி
இந்த காதேகேயா காதேகே கம்மாளதே கம்மாளதே. அம்மா இந்த காதோரோ காதோர மயிர்மாட்டியா மயிர்மாட்டியா.
எங்க அண்ணன் கூட்டது பெண் குழந்தைகள் இருந்தானே எனக்கு ஒரு மூக்குத்தி ஈஞ்சிந்தாக்கு.
அடே ஆமா.
ஏ இந்த மொகப்பூ வச்சோட்டியாம் மொகப்பூ வச்சோட்டியாம்
அம்மா இந்த முகப்பு வெச்சோ ஒட்டியானோ, குழந்தைகளுக்கு இந்த முகப்பு வெச்சோ ஒட்டியானோ.
நாட்டிலே இந்த காதிக்கு கம்மல்களை எங்க அண்ணனுடைய வெண் குழந்தைகளுக்கு இந்த காதோரமயிர் மாட்டி காதோரமயிர் மாட்டி.
இந்த காதோர மயிர் மாட்டி, இந்த காதோரம் மயிர் மாட்டி.
ஏ இந்த இடுப்புக்கு ஒட்டியாம்
ஆமா.
எங்க அண்ணனுடைய குழந்தைகளுக்கு தானே இதமான கொலுசு இதமான கொலுசு.
அட அப்பா இந்த இடுப்பு ஒட்டியானோ, இந்த இதமானோ கால் கொலுசு, இதமானோ கால் கொலுசு.
இப்படிப்பட்ட நகரட்சேத்திரங்களானது அனைத்தும் தானே.
ஆமா.
ஆனால் அழகு வச்சனத்தோடு செய்ய வேணும்.
ஆம், நல்ல முறையா செய்யணும்.
ஆமா, அரும்பு வச்ச கம்மல்களும் அதற்கு ஏற்ற மயிர் மாட்டிகளும், ஆமா, காதுக்கு கம்மல்களும் காதோர மயிர் மாட்டிகளானது தானே.
ஆம், சரி. ஆமா. அட செய்யணும் இல்லாமல்
ஆமா, அழகா செய்யணும். அது மட்டும் இல்லாம கால்களுக்கு கொலுசுகளும் இடுப்புக்கேத்த ஒட்டியானங்களும் கழுத்துக்கு கழுத்து அட்டிகளும் கை வங்கிகளும் அனைத்தும் தங்கத்தில் பண்ணணும் குழந்தைகளுக்கு.
கொலுசுகளும் கையங்கிகளும் ஆம் வங்கிகளும் ஆமாம்.
அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு போறதுக்கு தங்கத்துல தானே தங்கத்துல ஒரு ஓலையானது செய்யணும்.
தங்க போல செய்ய வேணும். ஆமாம்.
செய்ய வேண்டும்.
அழகு வச்சேத்திரமான ஓலையெல்லாம் செய்யணும்.
சரி.
இதையெல்லாம் அரப்பா ஆசாரி எங்கேயும் போக வேண்டாம்.
ஆமாம், அங்கேயே இருந்து செய்யப்பா.
இந்த வடநாட்டு மாளிகையிலேயே இருந்து என்னுடைய கண்ணு முன்னாலே நான்
ஆமாம். சரி, நான் பார்த்து பார்த்து செய்யணும்.
குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து செய்யணும். அதனால சாமி இங்கேயே இருந்து பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போ என்று சொல்ல அட்டவானசு கொடுத்தார் ஆசாரிகளுக்கு.
ஆமாம். சரி. ஆ
அப்ப ஆசாரிமார்கள் அட்டவானசு வாங்கிட்டு சாமி இன்று கழிச்சு நாளைய தினமானது வந்து இந்த வளநாட்டு மாளிகையிலே சொன்ன பிரகாரம் அனைத்தும் செய்யணுங்க சுவாமி என்று சொல்ல வாக்கும் அளித்தாங்கள் நேரம்.
சரி. வந்து சரி சுவாமி.
அதன் பிரகாரமே எங்க தாமரக்க உணர்ச்சியானவர்கள் அண்ணன் குழந்தைகளுக்கு பண்ணிட்டு போறது ஒரு அருமை பெருமையாக இருக்கணும்
ஆ. சரி.
ஆமா.
என்ன சொல்லி தாமரக்க உணர்ச்சி நிறைய இருக்கிறாங்க.
ஆஹா.
அப்போ ஆசாரிமார்கள் அடுத்த நாள் காலையில வளநாடு வந்து அங்கேயே பட்டையானது வச்சு அப்ப நகை வேலை செய்ய வேணும்னு சொல்லி அங்க வேலை நடக்குதுன்னாங்க நேரம்.
ஆஹா. வச்சு ஆஹா.